Hello everyone, this is Parthiban welcomes you to SAP ViEWS. இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு அவசர செய்தி இருக்கிற ஒரு வீடியோ. இதை பற்றின வீடியோ நேற்று ஈவினிங், நேற்று அப்படின்னா 21/2/2024 ஈவினிங் 6:30க்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதை பற்றின புரிதல் நிறைய பேர்த்துக்கு இல்லை, இல்லைன்னா நிறைய பேர்த்துக்கு அந்த வீடியோ போய் ரீச் ஆகலை. ஓகேங்களா? இப்போது இந்த வீடியோவில் நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை என்ன, அப்படி செய்யலை அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு உள்ளது. ஓகேங்களா? இதை பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்லை, பதட்டப்பட தேவையில்லை. வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போது நேற்று நைட்டிலிருந்து NTAல நீங்கள் கொடுத்த மெயிலுக்கு, ஓகேங்களா, NTAல வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த மெயிலுக்கு வந்து ஒரு மெயில் வந்திருக்குது. அந்த மெயில் என்ன சொல்லியிருக்குது, அந்த மெயிலை படிச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லா விவரங்களும் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ ஒரு செகண்டு கூட ஸ்கிப் பண்ண வேண்டாம். ஒருவேளை எனக்கு வரலைங்க சார் அப்படின்னா பொறுமையாக பார்த்துக்கிட்டே இருங்க. மேபி இன்றைக்கி வரலாம், இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வரலாம், ஈவினிங் வரலாம், நாளைக்கு வரலாம், நாளான்னைக்கு வரலாம். ஓகேங்களா? ஒருவேளை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ரெக்டிஃபிகேஷனை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு உள்ளது. அடுத்த மிக முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு மெயில் வரல அப்படின்னா இந்த வீடியோவை ஜஸ்ட் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து மெயில் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு கூட தெரியாது. இல்லைன்னா ஏதோ மற்ற ஒரு ஆர்டினரி மெயில் தான் அப்படின்ற மாதிரி ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த வீடியோவையும் இந்த விஷயத்தையும் உங்கள் பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது நீட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்கள், இந்த தகவலையும் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, அதை நீங்கள் செய்யலைன்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறதையும் தவறாமல் தெரியப்படுத்துங்க. சரி, ஓகே, ரொம்ப நேரம் பேசிட்டோம். இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணும்போது 22/2/2024 காலையில் 9:15. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீட் 2024 ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆன டேட்லேருந்து டில் லாஸ்ட் டேட் வரைக்கும், லாஸ்ட் டேட் அப்படின்னா எல்லா ரவுண்டு கவுன்சிலிங்கும் முடிச்சு நீங்கள் காலேஜில் ஃபஸ்ட் இயர் MBBSல ஃபஸ்ட் டேயில் போய் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிற ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப்பை உங்களுக்கு கைட் பண்ணிவிட்டு, அதே போல் இந்த மாதிரியான எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் உங்களுக்கு பர்சனலாக உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கும் உங்களுக்கு கால் பண்ணியும் தெரிவிக்கப்படும். இதுதான் வந்து பெய்டு சர்வீஸ். அப்போது இப்போ நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிற இந்த வீடியோவை நம்ம பெய்டு சர்வீஸில் இருக்கிற அனைவருக்கும் நம்ம ஆல்ரெடி ஷேர் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம பெய்டு சர்வீஸினுடைய ஸ்பெஷாலிட்டி. அது போக 1 ஆர் 2 டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் அதையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். நீட் 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற study materials and question papers provide பண்ணுறோம். தேவைப்படுற மாணவர்கள் வாங்கி பயன்பெறவும். ஓகே, இப்போது இந்நேரம் பேசுனதெல்லாம் என்னங்க சார் அப்படின்னா இதுதான் வந்து அந்த மெயில். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அந்த மெயிலை நான் அப்படியே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துருக்குறேன். Please login using your application number received in register email ID. அப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுடைய E-mail ஐடிக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது அப்ளிகேஷன் நம்பர் வந்திருக்கும். ஓகேங்களா? கிளியராக சொல்கிறேன். நீங்கள் நீட் 2024க்கு அப்ளை பண்ணும்போது அதுக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. அப்போ ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுக்கான அப்ளிகேஷன் நம்பர் NTA உங்களுடைய மெயில் ஐடிக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மெயில் ஐடியில் போய் அப்ளிகேஷன் நம்பரை எடுத்துக்குங்க. அதை ஒரு டைரியிலையோ இல்லை உங்களுடைய வாட்ஸ்அப்லேயோ எங்கேயாவது ஒரு பக்கம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்குங்க. உங்களுடைய ஆதார் நம்பர், ஆதார் லாகின் வந்து டிசேபிள் பண்ணிட்டாங்க. யார்? NTA. இதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. என்னோடய ஆதாரை லாகின் பண்ண முடியல, இல்லை டிசேபிள் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இது வந்து பர்பஸாக தான் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கு போங்க. ஆல்ரெடி ரெஜிஸ்டர்டு கேண்டிடேட் அந்த ஆப்ஷனை கொடுங்க. அந்த ஆப்ஷனை கொடுத்துட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரை போடுங்க. ஓகேங்களா? அதன் பிறகு உங்களுடைய பாஸ்வேர்டை கொடுங்க. போயிட்டு உங்களுடைய அப்ளிகேஷனுக்குள்ளே உங்களுடைய ஆதார் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத ரீவெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. திரும்பவும் ஒரு தடவை சரிபார்க்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இவ்வளோதான் விஷயம். ஓகேவா? மற்றபடி பேராகிராஃப் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு பயப்பட வேண்டாம். திரும்பவும் இன்னொரு டைம் சொல்கிறேன், உங்களுடைய அப்ளிகேஷனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்குள்ளே போங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜில் போயிட்டு உங்களுடைய E-mail ஐடிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு என்ன கொடுத்துருப்பாங்க, அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பரையும் யூசர் ஐடியும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷனுக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போயிட்டு உங்களுடைய ஆதார் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத ரீவெரிஃபை பண்ணுங்கள். ஒருவேளை அப்படி ஏதேனும் பிழைகள் தவறுகள் இருந்தால் correct them and complete your application. ஓகேங்களா? அதை போயிட்டு சரி பார்த்து அதை வந்து முழுமைப்படுத்திடுங்க. அந்த விண்ணப்பத்தை முழுமையாக பூர்த்தி செய்து விடுங்கள். சரிங்களா? Complete your application. For further assistance, அதில் உங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் இருக்குது, சிரமங்கள் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்? Contact us via email or phone. யாருடைய இமெயிலுக்கு? என்டிஎனுடைய இமெயிலுக்கு, இல்லைன்னா என்டிஎனுடைய ஹெல்ப்லைன் நம்பருக்கு. யார் காண்டாக்ட் பண்ணணும்? ஒருவேளை எனக்கு அது பிழை இருக்குது, அந்த பிழை என்னால் செய்ய முடியல, எனக்கு வந்து உதவி தேவை அப்படின்னா என்டிஏவை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். A correction window will open after the application Period for the candidates who completed payment and need to rectify information. ஓகேங்களா? அப்போது கரெக்ஷன் விண்டோ எப்போ ஓப்பன் ஆகும்? After the application period. Application period எல்லாம் முடிஞ்சிட்டு ஃபார் கேண்டிடேட் உங்களுடைய என்டையர் பேமெண்ட் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷனில் ஏதாவது பிழை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை திருத்தம் பண்ணிக்கலாம். அப்போ இப்போது இந்த கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் பிழைகள் இருக்குதோ ஆதாரில் அதை திருத்தம் பண்ணிக்க சொல்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. Login with your application number, உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரை லாகின் பண்ணுங்கள். ஆதார் லாகின் வந்து டிசேபிள் பண்ணிருச்சு. யார்? NTA. Pop-up window மேலே அப்பியர் ஆகும். ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணிவிட்டு என்டர் ஆதார், ஆதாரை என்டர் பண்ணுங்கள். ரிசீவ் OTP, உங்களுக்கு வந்து உங்கள் மொபைலுக்கோ, அதாவது ஆதாருக்கு நீங்கள் கொடுத்த மொபைலுக்கோ இல்லை உங்களுடைய பர்மனன்ட் மொபைலுக்கோ ஒரு OTP வரும். என்டர் OTP, OTP enter பண்ணுங்கள். வேலிடேட் அது கேட்கும். ரீவெரிஃபை, திரும்பவும் ஒரு டைம் ஆதார் இன்ஃபர்மேஷனை செக் பண்ணுங்கள். Correct any errors and complete your application. Thank you for your patience. தங்களுடைய பொறுமைக்கு மிக்க நன்றி. வாழ்த்துக்களுடன் NTA regards. இந்த மாதிரி ஒரு E-mail உங்களுக்கு வந்திருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். வரலைன்னா இன்றைக்கி பாருங்கள், நாளைக்கு பாருங்கள், மார்ச் 9ஆம் தேதி வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருங்கள். அப்படி ஒரு வேளை வந்தால் இப்போ நம்ம என்னவெல்லாம் சொன்னோமோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இப்போது இதில் நீங்கள் இங்கிலீஷில் சொல்லியிருக்கிறீங்க சார், அதாவது நான் சொல்லலை, மெயில் வந்திருக்குது. ஒருவேளை எனக்கு புரியல, இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள் அப்படின்றவங்களுக்கு அந்த மெயிலை நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்காக அப்படியே கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் போயிட்டு டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுட்டோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு படிச்சுக்குங்க. உங்கள் ஆதார் தகவல்களை மீண்டும் சரிபார்க்க பதிவு செய்யப்பட்ட மின்னஞ்சலில், ஓகேங்களா, உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் நம்பர் மெயிலில் இருக்கும், அதை கொடுங்க. யூசர் ஐடி, பாஸ்வேர்டை கொடுங்க. ஆதார் உள்நுழைவு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. யாரால்? NTAனால. ஓகேங்களா? உங்களுடைய விண்ணப்ப எண்ணை பயன்படுத்தி உள்ளே நுழையவும். நீங்கள் பிழைகளை கண்டால், அதில் ஏதாவது உங்களுக்கு தவறுகள் இருந்தால் அவற்றை சரி செய்து உங்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யவும். ஓகேங்களா? இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சிரமம் இருக்குது, உங்களால் செய்ய முடியல அப்படின்னா NTAனுடைய அஃபீஷியல் மெயில் ஐடிக்கு மெயில் போடுங்க. இல்லைன்னா ஹெல்ப்லைன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இதை என்னால் வந்து செய்ய முடியல, எனக்கு வந்து உங்களுடைய உதவி தேவை அப்படின்னு ஃபோனில் மெயிலில் செய்யுங்க. கட்டணம் செலுத்துறதில் அதே போல் தகவல்களை சரி செய்து கொள்ள விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்ப காலத்திற்கு பிறகு அப்படின்னா என்ன அர்த்தம்? பேமெண்ட் செய்ய முடியல, இன்னமும் வந்து என்னோடய அப்ளிகேஷனில் பெண்டிங் இருக்குது, அப்பார்ட் from ஆதார் வெரிஃபிகேஷன். இப்போதைக்கு ஆதார் வெரிஃபிகேஷனுக்காக மட்டுமே திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மற்ற தவறுகள், மற்ற பிழைகள் எல்லாம் மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படும். அப்போது இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு விஷயம் ஆதாரை வந்து ரீவெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம், கண்டிப்பாக உங்களுக்கு தவறு பண்ணவங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் விண்ணப்ப எண்ணை கொண்டு உள்நுழைவும் ஆதார் உள்நுழைவும் முடக்கப்பட்டுள்ளது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பாப்பப் சாளரம், பாப்பப் விண்டோ ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதாரை என்டர் பண்ணுங்கள். ஓடிபி வரும். ஓடிபி உள்ளிட்டு என்டர் பண்ணி சரி பாருங்கள். இப்போ நம்ம சொல்கிறது தமிழில் சொல்ல தங்கிலீஷில் தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். சரி, உங்கள் ஆதார் தகவலை மீண்டும் சரிபார்க்கவும். ஏதேனும் பிழைகள் இருந்தால் சரி செய்து உங்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யவும். பொறுமை காத்தமைக்கு மிக்க நன்றி. வாழ்த்துக்களுடன் NTA. இவ்வளோதாங்க விஷயம். அதனால் இப்போ இருந்து நீங்கள் NTAலேருந்து ஏதாவது மெயில் வந்திருக்குதா அப்படிங்கிற மெயிலை, உங்களுடைய மெயில் ஐடியை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போது இதை நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, நேற்று 6:30க்கு, ஈவினிங் 6:30க்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டோம். NEET UG 2024 big update from NTA அப்படின்னு ஒரு வீடியோ போட்டோம். அதே போல் NTAனுடைய வெப்சைட் வந்து அப்டேட் ஆகிருக்குது. இதை போல் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் 3 இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கும் அப்படின்ட்டு நம்ம வந்து கிளியராக நேற்றே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டோம். ஆனால் நிறைய பேர் அதை பார்க்கல. ஓகேங்களா? அதை பார்க்கலைன்னா பரவாயில்ல, இந்த வீடியோவையாவது பாருங்கள். இந்த தகவலை இப்போ நம்ம பேசின அனைத்து தகவல்களையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடனடியாக நிவர்த்தி பண்ணிடுங்க. இதன் காரணமாக உங்களுக்கு வந்து மேபி உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகலாம். ஒருவேளை மெயிலை பார்க்காம விட்டுட்டீங்க அப்படின்னா ஆதார் வெரிஃபிகேஷன் பெண்டிங்கில் தான் வரும். திரும்ப உங்களுக்கு இன்னொரு மெயில் வருமா இல்லையா அப்படிங்கிறதுக்கு தெரியல. Do it immediately, it's most urgent and most important. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you and have a nice day.